மகாபாரதத்தில் சிகண்டினி. மகாபாரதத்தின் கதைகளில் சிகண்டினி என்ற பெயர் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளது. சிகண்டினியின் கதை மிகவும் சுவாரஸ்யமானதுடன் ஒரு வீராங்கனையின் தைரியத்தை வெளிப்படுத்தும் விதத்திலும் முக்கியமானது. பலருக்கு சிகண்டி அல்லது சிகண்டினி என்ற பெயர் கேள்விப்பட்டாலும் அவரைப் பற்றிய தீவிரமான மற்றும் ஆழமான விபரங்கள் மிகவும் அபூர்வமானவை. சிகண்டினியின் கதை ஒரு மறுபிறவியின் தொடர்ச்சி. சிகண்டினியின் வாழ்க்கை அவரது முன்னாள் பிறவியான அம்பா எனும் முறைவழியாகத் தொடங்குகிறது. அம்பா காசி நாட்டின் அரசரின் மூத்த மகளாக இருந்தார். அவரது வாழ்க்கையில் பல சிக்கல்களை சந்தித்தார். குறிப்பாக பீஷ்மரால் ஏற்படுத்தப்பட்ட அவமானங்கள். அம்பாவின் அவமானம். அம்பா தனது இரண்டு சகோதரிகளுடன் காசி மன்னனின் சுயவர நிகழ்ச்சியில் பங்கேற்றார். பீஷ்மர் தனது சகோதரனான விசிதீர விரியனுக்காக அம்பா, அம்பிகை மற்றும் அம்பாலிகை ஆகிய மூவரையும் போர்க்களத்தில் வென்றும் சிறைப்பிடித்தும் அழைத்துச் சென்றார். அம்பா சல்வ மன்னரிடம் காதலுடன் இருந்ததால் பீஷ்மரிடம் தன்னை விடுமாறு கோரினார். பீஷ்மர் அதை ஏற்றுக்கொண்டார். ஆனால் சல்வ மன்னர், நீயே என் வாழ்க்கையில் இனி ஏற்றுக்கொள்ள முடியாதவள் என்று கூறி அம்பாவை நிராகரித்தார். இது அம்பாவுக்கு பெரும் அவமானமாக அமைந்தது. பீஷ்மர்தான் தனது வாழ்க்கையை அழித்தார் என்று முடிவெடுத்த அம்பா அவரை தோற்கடிக்க தீர்மானித்தார். பல ஆண்டுகள் தபஸ் செய்து இறுதியில் சிவபெருமான் அருளால் பீஷ்மரை அழிக்க மறுபிறவியில் சிகண்டினியாக பிறக்கிறார். சிகண்டினியின் பிறப்பு. சிகண்டினி பாஞ்சால நாட்டின் மன்னர் துருபதனுக்கு மகளாகப் பிறந்தார். துருபதன் தனது அம்பாவுடன் நிகழ்ந்த அவமானத்திற்கு பழிவாங்க வேண்டும் என்று உறுதியுடன் இருந்தார். அவர் தன் குழந்தையை ஆணாக வளர்த்து பீஷ்மருக்கு எதிராக போராடவும் அவரை வீழ்த்தவும் தயார் செய்தார். சிகண்டினியின் பிறப்பிலிருந்து அவரின் பாலினம் ஒரு விவாதக்குரிய விஷயமாக இருந்தது. பலர் அவரை பெண் என்று கொண்டிருந்தாலும் துருபதன் அவரை ஆணாக வளர்த்தார். இது அவருக்கு எதிராக சமூகத்தில் பல சிக்கல்களை உருவாக்கியது. சிகண்டினியின் பாலின மாற்றம் ஒரு மாந்திரீக நிகழ்வு. இதனால் சிகண்டினி சிகண்டி என ஆணாக மாறினார். அந்த மாற்றம் மட்டுமல்லாமல் அவரது புதிய பாலினத்தின் மூலம் அவர் போரில் சிகண்டியின் முக்கியமான பணி பீஷ்மரின் மரணத்திற்கு காரணமாக இருப்பது. குருக்ஷேத்திர போரின் போது பாண்டவர்கள் பீஷ்மரின் சக்தியை எதிர்கொள்வது மிகவும் கடினமானதாக இருந்தது. கிருஷ்ணர் பீஷ்மரின் வலிமையை அறிந்து சிகண்டியின் தனித்தன்மையை பயன்படுத்தினார். பீஷ்மர் சிகண்டியை பெண் என்று கருதியதால் அவர் சிகண்டியை எதிர்த்து போராடமாட்டேன் என்று கூறியிருந்தார். இதை அறிந்த கிருஷ்ணர் சிகண்டியை அர்ஜுனனுடன் கூட்டணி சேர்த்தார். சிகண்டி முன்னிலையில் பீஷ்மர் தனது ஆயுதத்தை இறக்கியது. சிகண்டினியின் வாழ்க்கையின் அசாதாரண அம்சங்கள்.
சிகண்டினி தனது வாழ்க்கையின் அனைத்தையும் நேர்மையுடனும் நீதி உணர்வுடனும் வாழ்ந்தார். அவர் ஒரு பெண் என்ற கட்டுப்பாட்டைக் கடந்து போரில் முக்கியமான சிகண்டினியின் கதையிலுள்ள பாலின மாற்றம் யுகங்களாகவும் சாத்தியமாகவும் சிந்திக்கும்போது சமூக அங்கீகாரத்திற்கு ஒரு சவாலாக அமைந்தது. கர்மம் மற்றும் மறுபிறவி. அவரது வாழ்க்கை ஒரு மனிதனின் கர்ம வினைகளால் எவ்வாறு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. மனதின் உறுதி. தனது பிறப்பின் சிக்கல்களையும் எதிர்கொண்டு ஒரு வலிமையான வீரராக வளர்ந்து பீஷ்மரை வீழ்த்த அவர் எடுத்த முயற்சிகளும் மனதின் சக்தியின் சிறந்த எடுத்துக்காட்டாகும். பாலினம் அல்லது பிறப்பு ஒரு மனிதனின் பெருமையை நிர்ணயிக்காது. முயற்சியும் தகுதியும் முக்கியமானவை. தன்னம் மகாதேவனின் வாக்கும் எச்சையனின் உதவியும் ஒருநாள் மட்டும் ஆணாக தெய்வ சங்கல்பங்களால் சிகண்டினி சிகண்டியாக மாறி கங்கையின் மைந்தர் பிதாமகர் பீஷ்மரை யுத்தக்களத்தில் வீழ்த்த அர்ஜுனனுக்கு உதவியதாக மகாபாரதத்தின் வரலாற்று திருப்புமுனை கதாபாத்திரமாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மகாபாரதத்தின் உப கதாபாத்திரங்களின் சில கதைகளை சுவாரஸ்யமாக பார்க்க இறைபக்தி டிவியோடு. நன்றி.